சிலருக்காக நாமளும் நமக்காக சிலரும் செய்யும் சின்ன சின்ன செயல்கள் மட்டுமே வாழ்க்கையை அவ்வப்போது அழகாக்கி கொண்டிருக்கிறது. உனக்கு என்ன எண்ணம் தோன்றுகின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. புதியது வந்தால் பழையதின் அருமை தெரியாது. ஆனால் காலத்தின் கட்டாயத்தினால் பழையதின் அருமை தானாக புரியும். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் சேர்ந்து உன் வாழ்க்கையை அழகாக்கும். வாழும் இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எதிலும் உண்மையும் இல்லை. உனது கனவுகளை நீ நனவாக்க தவறினால் பிறர் அவர்களது கனவுகளை நிறைவேற்ற உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். சில நேரங்களில் பிடிவாதமாக இருப்பதுதான் காரியங்களை சாதிப்பதற்கான ஒரே வழி. சில வரிகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, வெளிப்படுத்தியதால உணர்வுகள். இதுவும் கடந்து போகும். வார்த்தையில் இலகு, வாழ்க்கையில் கடினம். ஒன்றும் புரியவில்லை. புரியாத விஷயத்தை புரிய வைக்க நினைப்பதாலோ புரிந்த விஷயம் கூட புரியாமல் போகிறது. நம்ம வாழ்க்கையில நமக்காக சின்ன சின்ன சந்தோஷம் கொடுக்கிற உறவை சில அற்ப விடயத்திற்காக விட்டு கொடுக்காமல் இருப்பது நம் வரம். புரிதல் கொண்ட நட்பில் பிரிவுக்கு இடமே இல்லை. நாம் தேடும் ஒருவர் நம்மை தேடும் உறவானால் வாழ்க்கை பேரழகாகும். அணைக்க 1000 கைகள் இருக்கும், ஆனால் ஆதரவாக உன் கையை தவிர வேறு கைகள் இராது. இழந்த காலத்தை மறுபடியும் அடைய முடியாது. எதிர்காலம் என்னவென்று நம்மால் யூகிக்கவும் முடியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அதை நம் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொள்வோம். புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகி கொள்ள வேண்டும். நேர்மை உண்மை இல்லாத போது அன்பை மட்டும் வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைத்து விடாதே. உன் உயர்ந்த எண்ணம் என்னும் அழகும் திறமையும் இருக்கும் வரை யாருடைய விமர்சனமும் உன்னை ஒன்றும் செய்யாது. தெரியாத சோகத்தை உள்ளுக்குள் வைத்து மற்றவருக்கு காட்டிடும் மகிழ்ச்சி மட்டுமே நிலையானது. திறமை என்பது யாரோ சொல்லி வருவது அல்ல, நமக்குள் இருப்பது. அதை வெளிப்படுத்தவும் சில அவமானங்கள் தேவைதான். வாழ்க்கையில ஒன்னை விட இன்னொன்று பெட்டரா தான் இருக்கும். கிடைக்கிறத வச்சுக்கிட்டு தான் சந்தோஷமா வாழணும். உறுதியான இரும்பு கூட தீயில் உருகும். மனித மனம் உறுதியான பிறகு எதையும் விரும்பாது, எதற்கும் உருகாது. அடிக்கடி உரையாடல்கள் இல்லை என்பதற்காக உறவுகள் இல்லை என்று ஆகிவிடாது. சில தருணங்களில் உறவுகளை உருவாக்குகிறது, சில தருணங்களில் உறவுகளை உடைத்தும் விடுகிறது. சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சால சிறந்தது. எல்லா சூழ்நிலைகளையும் அன்பால் கடந்துவிட முடியாது. சில இடத்தில் வம்புதான் சரியான தீர்வை கொடுக்கும்.
வாழ்க்கையை அழகாக ரசித்து வாழ தெரிந்தவருக்கு இன்பம் மட்டுமல்ல, துன்பமும் சுவாரஸ்யமே. ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. இவை இரண்டையும் மாற்ற முடியாது. ஒருவரால் நிராகரிக்கப்படும் அன்பு மற்றொருவரால் கொடுக்கப்படலாம். அன்பு என்றும் அனாதை அல்ல. என் வாழ்வில் எத்தனை துன்பம் இருந்தாலும் அது என் இதழ்களுக்கு தெரிவதில்லை. எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டே இருக்கிறது. நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலையில்தான் கடந்து செல்கிறோம். 1000 உறவுகளை இழந்திருக்கிறேன். ஆனாலும் கர்வம் கொள்கிறேன். அன்பான சில உறவுகள் இன்னும் என் அருகிலே என்பதால். உண்மையான உணர்வுகளோடு ஒருவரை நேசித்தால் தவறான எண்ணங்கள் வாய் வார்த்தையாக கூட வெளிவராது. சிறிதும் சிந்தனையற்ற மனிதரிடம் சிரித்து கடப்பதே சிறந்தது. உங்களுக்கு பிடித்தாற்போல் வாழுங்கள், உங்களை பிடிப்பதற்காக வாழாதீர்கள். எல்லோருக்கும் பிடித்தவளாக தான் இருக்கிறேன். இருந்தும் ஏனோ இந்த தனிமை. நிஜமில்லாத வாழ்க்கையில் பொய்யான சிரிப்புக்கே அதிக மதிப்பு உண்டு. இங்கு பொய்யே உண்மையை காட்டிலும் அதிக அழகாக இருக்கிறது. சில பிரச்சனைகளிலிருந்து தற்காலிகமாக தப்பிக்க ஆக சிறந்த வழி மௌனம் சாதிப்பதே. உறவுகளும் உடைபொருள் போன்றே, உடைந்தால் மீண்டும் இணைக்கலாம், எக்கணத்திலும் முன்போல் வராது. என் மௌனத்தின் வலியை யார் உணர்கிறார்களோ அவர்களே என்னை உணர்ந்து கொண்டவர்கள். அடுத்தவரை வேதனைப்படுத்தும் முன் தன்னை ஒருமுறை அந்த இடத்தில் வைத்து யோசித்து பார்த்தால் உத்தமம். மனதில் பட்டதை பேசுங்கள், அதில் தவறு இல்லை. ஆனால் அதை கேட்பவரிடமும் இருப்பது மனம்தான் என்று உணர்ந்தால் போதும். கடல் போல பெரிய சந்தோஷங்கள் தேவையில்லை, கால் நனைக்கும் அலை போல சின்ன சின்ன சந்தோஷங்கள் போதும். சரியோ தப்போ தைரியமா பேச கத்துக்கணும். இங்க பதில் சொல்றதுக்கு பயந்தாலே பாதி தப்ப நம்ம தலையில கட்டிடுவாங்க. உணர்வுகளை புரிந்து கொண்டால் எல்லா உறவுகளும் உன்னதமே. விட்டு கொடுத்து வாழ்றவங்களை விட போட்டு கொடுத்து வாழ்றவங்க தான் நல்லா இருக்காங்க. உடைந்த கண்ணாடி பல பிம்பங்களை காட்டும், பிரிந்த நட்பு பல முகங்களை காட்டும். சேகரித்து கொள்ளுங்கள் நினைவுகளை மட்டுமல்ல, நல் உறவுகளையும். எப்பவும் குறை மட்டும் சொல்றவங்களுக்கு வாழ தெரியாது, வாழ தெரிஞ்சவங்களுக்கு குறையே தெரியாது. அதிர்ஷ்டம் நம்மை ஏமாற்றலாம், ஆனால் உழைப்பு ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை.